ரைட். ஸோ அந்த ஐம்பதாம் கேள்வியை பாருங்க எம்சிக்யூல. ஸோ இது வந்து உண்மையா எங்கட சிலபஸுக்குள்ள போட்டிருக்க கூடாது. ஸோ வேற என்ன ஐடியாவில் இதை போட்டாருன்னு தெரியாது. ஸோ இது இப்படி இன்ஃபினிட்டிக்கு போகுது இல்லையா, எல்லா பக்கத்தாலையுமே. ரைட், இப்போ கீறி போட்டு அழிக்க போறேன். இதுக்கு ஏன் அப்படித்தானே வருது? ரைட், இவர் இப்படி இன்ஃபினிட்டிக்கு போகுது, எல்லா பக்கத்தாலையும் இன்ஃபினிட்டிக்கு போகுது. இப்போ நாங்கள் என்னென்னு எடுப்போம் வேண்டாம், இதுக்கு ரெண்டு புள்ளி ஏக்கும் பிக்கும் இடையில உங்களுக்கு வேணும் தடை, ஏக்கும் பிக்கும். இப்ப நீங்க இந்த ஏ என்று இருக்கும். இப்ப நீங்க ஏதோ ஒரு சோர்ஸ்ல இருந்து ஏதோ ஒரு பேட்டரியில இருந்து கரண்ட் கொடுப்பீங்க. ஸோ ஏக்குள்ளால கரண்ட் கொடுத்து பிக்குள்ளால கரண்ட் எடுக்கணும் இல்லையா? ஸோ இப்ப நீங்க ஏக்குள்ளால கரண்ட் கொடுத்தா இப்ப எப்படி கரண்ட் ஓடும்? இப்ப எல்லா பக்கமும் இப்ப சமைச்சிடுறானே, எல்லா பக்கத்தாலையும் போகுது. இந்த பக்கம் இன்ஃபினிட்டிக்கு போகுது, இங்க இன்ஃபினிட்டிக்கு போகுது, இங்க இன்ஃபினிட்டி, இங்க இன்ஃபினிட்டி. அப்ப இந்த கரண்ட், இதுல போற கரண்ட் எல்லாத்துக்குள்ளாலையும் பிரியும், சமனா பிரியும். இப்ப இந்த சர்க்கிட்ல வந்த கரண்ட் ஐஎன்டா, ஒரு பேட்டரியில இருந்து வந்த கரண்ட் ஐஎன்டா, ஸோ இதுக்குள்ளால I by four, I by four, I by four, I by four. இது ஓகேவா? இப்ப இந்த ஏபிக்குள்ளால ஓடுற கரண்ட் வந்து ஐ பை ஃபோர். நீங்க ஒரு பேட்டரியில கரண்டை கொடுத்து எடுக்கிறீங்க. இப்ப இது கொடுக்குற சந்தர்ப்பத்தை பாக்குறேன் ஒரு சிச்சுவேஷன். திருப்பி இந்த பி என்ற பாயிண்ட்ல இருந்து எடுக்கிற இன்னொரு சிச்சுவேஷனை பாருங்க, வேற ஒரு சிச்சுவேஷன். இதுக்குள்ளால கரண்ட் எடுக்கிறீங்களா எப்படி வந்திருக்கு? இப்ப எல்லா பக்கமும் சமைச்சு. இது இந்த மெத்தட் வந்து என்னன்னு சொன்னா சூப்பர் பொசிஷன் மெத்தட். இது ஒரு மெத்தட், இது மெத்தட்டாவே இருக்குது சூப்பர் பொசிஷன் மெத்தட்னு சொல்லி. ஒருக்கா கொடுக்குறீங்க, அதுல இருந்து எங்கேயோ ஒரு சோர்ஸுக்குள்ளால கரண்ட் வந்து வெளியால வர்ற மாதிரி, இந்த இதுக்குள்ளால எல்லாம் வெளியால வந்து அந்த பேட்டரிட்டு வர்ற மாதிரி. ஓகே, ஸோ இதுக்குள்ளால கரண்டை கொடுத்தா இதுக்குள்ளால போய் வெளியால வந்து பேட்டரிக்குள்ள வந்து சேருது. பேந்து திருப்பி இன்னொரு சிச்சுவேஷன் என்ன, இதுக்குள்ள கரண்ட் எடுக்கிறீங்க, இந்த இந்த பாயிண்ட் எல்லாத்துக்குள்ள எனக்கு கொடுத்து கரண்ட் எடுக்கிற மாதிரி. அப்படி எடுத்தாலும் என்னன்னு வரணும், இதால் I by four, I by four, I by four, I by four வரும்.
ஸோ கரண்ட் எடுக்க. அப்ப அது ரெண்டையும் நாங்கள் சேர்த்தோம்டா இதுக்குள்ளால என்ன கரண்ட் ஓடுது? ஐ பை டூ இல்லையா? அப்ப அந்த ஏக்கும் பிக்கும் இடையில என்ன அழுத்த வேறுபாடு இருக்குமென்று கேட்டீங்கன்னா, ஸோ இப்ப எனக்கு ஏக்கும் பிக்கும் இடையில இருக்கிற தடை வேணுமெண்டா ஏக்கும் பிக்கும் இடையில இருக்கிற அழுத்த வேறுபாட்டை அதுக்குள்ளால போற மின்னோட்டத்தால பிரிக்கணும். இப்ப ஏக்கும் பிக்கும் இடையில இருக்கிற அழுத்த வேறுபாடு என்னன்னு கேட்டீங்கன்னா என்னன்னு வரும்? ஸோ இப்ப இது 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 வளத்தையும் நீங்கள் சேர்த்து பார்க்கல. இப்ப ஒரு பேட்டரியில இருந்து ஸோ ஐஎண்ட கரண்ட் ஏக்குள்ளால போய் அதுல இருந்து வெளிக்கிட்டு அந்த ஐஎண்ட கரண்ட் திருப்பி பியில இருந்து வர்ற மாதிரி தான் எடுக்கிறோம். இப்படிதான் எடுக்கிறோம். எங்கேயோ இருந்து ஒரு பேட்டரிக்குள்ளால ஐஎண்ட கரண்ட் உள்ளுக்கு போய் இதுக்குள்ளால திருப்பி ஐஎண்ட கரண்ட் வருது. அப்ப இங்க சர்க்கிட்ல வர்ற கரண்ட் என்ன? ஏபிக்குள்ளால கொடுக்குற கரண்ட், இந்த சர்க்கிட் முழுக்களுக்கும் கொடுக்குற கரண்ட் என்னன்னு கேட்டீங்கன்னா ஐ. ஆனா இந்த ஏபிக்குள்ளால வர்ற கரண்ட் எவ்வளவு? ஐ பை டூ. முதல் ஒன்று ஐ பை ஃபோர், இது ரெண்டையும் சேர்க்க, அதாவது உள்ளுக்கு போயேக்கு ஒரு ஐ பை ஃபோர் எடுத்தனா, வெளியால வர்ற மாதிரி எடுக்க ஒரு ஐ பை ஃபோர் எடுத்தனா, ரெண்டையும் என்ன செய்யிட்டேன்? ஒன்றோட ஒன்று பொருத்திட்டேன். சூப்பர் பொசிஷன் மெத்தட் இதுதான். அப்ப ஐ பை டூ கரண்ட் ஓடுது. அப்ப இங்க விஏபிக்கு என்ன போடுவோம்டா? I by two into R. சர்க்கிட்ல வர்ற கரண்ட் வந்து ஐ பிரிச்சு விட்டா ஆர் பை டூ. இப்படி ஒரு மெத்தட் இருக்குது. ஆனா இது நாங்கள் எங்கட சிலபஸுக்குள்ள உங்களுக்கு தெரியாது. இப்ப நானே கஷ்டப்பட்டு எங்கேயோ தேடித்தான் ஸோ இந்த மெத்தட் பார்த்து நான் முந்தியும் ஏதோ ஒரு கேள்வி அருகோணி கேள்வி கேட்டு நான் இந்த யூடியூப் சேனல்ல போட்டிருக்கேன் அந்த கேள்வி. அதையும் இப்ப தேடி எடுத்து எங்கேயோ யாரும் செய்ததையோ பார்த்து தான் செய்யிருக்கேன். எனக்கும் தெரியாது இந்த மெத்தட் எப்படின்னு சொல்லி, டீட்டெயில் தெரியாது. அது நீங்க அட்வான்ஸா படிக்கக்குள்ளான்னு வரும் எங்களுக்கு. A லெவல் சிலபஸுக்குள்ள இது தேவையில்லை. ஸோ அதனால இந்த கேள்வியை நீங்கள் ஒமிட் பண்ணிடுவீங்க. நான் இதை யூடியூப்ல போட்டு விடுறேன். ஏன் நாற்பத்தொன்பது வரைக்கும் சேர் போட்டவர் ஐம்பதாவது போடையிலேன்னு பார்ப்பாங்களே.
ஸோ அதனால இதை போட்டு இது செய்ய தேவையில்லைன்றதுக்காண்டி இதை போட்டுடுறேன். ஸோ அது ஓல் ஆன்சர் கொடுத்துருக்கோம், சரிதானே? ஸோ அது போட்டிருக்க கூடாது, பாப்போம். ஸோ பேப்பர் செட் பண்ணவர் என்ன சொல்றாருன்னு பார்ப்போம். ஓகே, அது பார்த்தா ஓகேடா.